உலகெங்கும் வாழும் tamil மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சரண பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரக சேர்க்கை, ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை. உங்கள் ராசியாதிபதி சூரியன் இரண்டு கிரகங்களுடன் சேரக்கூடிய கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் உங்களுக்கு பெரிய லெவலில் வெற்றி கிடைக்குன்றதையும் பார்க்க போகிறோம். அதனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, numerology. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பதினஞ்சு நாட்களுக்கு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருக்க போகிறாரு. அந்த பதினோராம் இடத்துல புத பகவான் ஆட்சி பெற்று சுக்கிர பகவான் அங்கேயும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, முதல்ல உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நினச்ச விஷயங்கள்லாம் லாபம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் அப்போ என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டால், முதல்ல வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டக சனி நடக்குது. அதாவது வேலை இழப்பு நடந்திருக்கும். வேலை இழப்பு பார்த்திங்க அப்படின்னா வேலை திடீர்னு கம்பெனி மூடியிருப்பாங்க, இல்லை வேலையை விட்டு வெளில அனுப்பிச்சிருப்பாங்க, இல்லை பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு நீங்கள் வேலை விட விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது வேலை சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் இன் அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூ கண்டிப்பாக கிடச்சே தீரும். இல்லை சார் எனக்கு பதினஞ்சு நாளுக்குள்ளே இன்டர்வியூலாம் வராது, நான் அப்ளை பண்ணால் போதுமான்னு கேட்டால் கூட அப்ளை பண்ணிங்கனாலும் போதும். உங்களுக்கு நல்ல இடத்துல நீங்கள் தகு உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய சிம்ம ராசி என்பதில் எப்போவுமே ஒரு மேனேஜரல் பொசிஷனில் தான் இருப்பீங்க. அது எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் பெரிய லெவலில் படிச்சிருக்கலாம், இல்லை படிக்காமல் இருந்தால் கூட ஒரு நிர்வாகத்திறன் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அப்படி நிர்வாகத்திறன் இருந்துமே நீங்கள் சில நேரத்தில் சில கம்பெனியால் நீங்கள் வெளில அனுப்பப்படக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. ஏன்னா அது நேரம் தான். யாருக்குமே வந்து என்னென்னா நீங்கள் என்ன தான் தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தால் கூட நேரம் சரியில்லாத காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏதாவது விஷயத்தில் நீங்கள் இழக்க நேரிடும். அந்த மாதிரி வேலை இழந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு தேடலாம். அதே மாதிரி ரொம்ப காலமாக ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, ஒரு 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 பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க, தினசரி பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் மூலமாக தொல்லை, இல்லை கூட இருக்கவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்றாங்க, இல்லை நீங்கள் சொல்கிற வேலையை செய்யாதனால உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வருது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வே வேறு வேலைக்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் சிம்ம ராசி என்பவர்கள் செய்யலாம். அதேமாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம். அப்போ இந்த பதினஞ்சு நாள் என்ன பண்ணலாம், நீங்கள் அதிகமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வேலையை நீங்கள் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்க எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், அவங்களெல்லாம் திருப்பி அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஒரு ஆர்டர் கண்டிப்பாக கிடச்சே தீரும். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே யாருக்காவது பார்த்து வச்சுருக்கீங்க, இந்த கஸ்டமர் போய் பேசணும் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கெல்லாம் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதே போல் நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் நிறைய ஃபீல்டில் இருக்கீங்க. பார்த்திங்கன்னா சிம்ம ராசி என்பவர்கள் மாதிரி ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. என்ன சார் இப்படி தான் சொல்கிறீங்க, நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், தொழிலை நஷ்டங்கள் மேலே நஷ்டங்கள் சந்திச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பதினஞ்சு நாளில் அந்த லாபத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ நீங்கள் எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் அதிகமாக டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதெல்லாம் அப்ரோச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாபம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசி என்பவர்கள் ரியல் எஸ்டேட்டில் இருப்பீங்க, டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க, அதே மாதிரி ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க. அதே போல் நிறைய உத்தர நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்சி வச்சுருப்பீங்க, இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் பிஸ்னஸ் சரியில்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த பதினஞ்சு நாளில் உங்களுடைய கஸ்டமர் லிஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு அவங்க சும்மா ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி ஹாய் கூட சொல்லுங்கள் போதும். கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாளில் அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதில் நிறைய லாபங்கள் சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி நிறைய பண வரவுகள் வரக்கூடிய நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நிறைய பேர் இருப்பீங்க, பணம் வராத பணம் நிறைய இருக்குது சார்னா அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி உங்கள் ஆளுங்களை வச்சு பேச சொல்லுங்கள், இல்லை நீங்களே பேசுங்க. கண்டிப்பாக அந்த வராத பணம்லாம் வரக்கூடிய நேரம். அதுமாதிரி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஏதோ ஒரு பேங்க் லோனாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு இன்வெஸ்டர் யாராவது ஒருத்தர் கொடுக்கலான்னு சொன்னாங்கன்னா இந்த பதினஞ்சு நாளில் அவரை ஃபாலோ பண்ணி உங்களுடைய விஷயங்கள்லாம் சொல்லுங்கள், உங்கள் ப்ராடக்டை பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர் மூலியமாக பெரிய லெவலில் உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் உங்களுக்கு ஆதாயமாக இருப்பாங்க. அதுமாதிரி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணலாம், ஆன்லைனில் பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் ப்ராடக்டை நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், அட்வர்டைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, வேலையில் நிறைய தொந்தரவுகள் சந்திச்சிருக்கீங்க பெண்கள்லாம், அவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை மாற்றம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நல்ல ஒரு நிர்வாக திறனில் இருப்பீங்க கம்பெனியில், ஆனால் உங்களையும் ஆட்டி படைக்கிறதுக்கு அங்கே ஒரு ஆள் இருப்பாங்க, உங்களால் சரியாக வேலை பார்க்க முடியாது, இல்லை ஏதாவது ஒரு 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 விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெரிய அனுகூலமான நேரம். சிம்மராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு லேட் மேரேஜ் தான் ஆகும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் இந்த பதினஞ்சு நாள் ஏதாவது பொண்ணு பார்க்குறது, ஜா ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது, ஜாதகம் பொருத்தம் பார்க்குறது எல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா அந்த பொண்ணு ஃபிக்ஸ் ஆகும், அந்த வரன் ஃபிக்ஸ் ஆகும். அந்த வரன் ஃபிக்ஸ் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக அந்த பதினஞ்சு நாள் இருக்க போகுது. அதே மாதிரி காதல் செய்யக்கூடியவர் நிறைய சிம்மராசி என்பவர் இயற்கையாகவே காதல் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடியவர் அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தை அந்த காதல் திருமணமாக மாறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஃபேமிலியில் அவங்க ஃபேமிலியில் போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது திருமணத்தில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதே போல் நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய வாய்ப்புகள் வரத்துக்கான நேரமாக இருக்குது. அதனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் அனுகூலமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் வெளிநாட்டிலேருந்தும் கஷ்டப்படுறேன் சார், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது எனக்கு, எனக்கு பிஸ்னஸ் சரியில்லை, எனக்கு வேலை சரியில்லை, எனக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் உங்கள் பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணி வேறு ஏதாவது ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணி நீங்கள் இந்த டைமில் யோசிச்சு பண்ணுறது கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை இல்லாதவர்கள் இந்த பதினஞ்சு நாளில் ட்ரை பண்ணுங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த பதினஞ்சு நாள் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் கிடச்சே தீரும். ஏன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கைகூடக்கூடிய நேரம். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த பதினஞ்சு நாளில் நிறைய வாய்ப்புகள் வரும். ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு பெ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதனால் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் இருந்தும் குழந்தை வரம் இல்லை சார், எனக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஃபேமிலியோட ரொம்ப வருத்தப்பட்டுட்ருக்கோம், எங்கே போனாலும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த பதினஞ்சு நாளில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இயற்கையாக முயற்சி பண்ணுறது எல்லாமே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் வரும். அப்போ பண வரவுகள் வரும்னா நிறைய சிம்மராசி என்பது என்னென்னா ஏதோ ஒரு வகையில் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணம் வருமானு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடிய நேரம் இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு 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 பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஷேர் மார்க்கெட்னு சொன்னோன்னே அதெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய சுயஜாதத்தையும் பார்த்துங்க. அதேமாதிரி உங்களுடைய நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ராசி பலன் சொல்கிறோம், அந்த அது அது மட்டுமே உங்களுக்கு ஒரு மு முயற்சிக்கான வேலையாக இருக்காது. அதனால் அதை மட்டும் பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். நினச்ச விஷயங்கள் நடக்கணும் போது அப்போ நீங்கள் வந்து சிம்ம ராசி என்பது அப்படின்னாவே மிகப்பெரிய சாதனையாளர்கள். நிறைய விஷயம் யோசித்து வச்சுருப்பீங்க, அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் அதெல்லாம் நிறைவேற்ற முடியாமல் வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் அதெல்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் ஒரு சாதனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய அனுகூலமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பேங்கிங் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது. ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, மார்க் கம்மியாகிடுச்சு, வெளியூரில் தான் படிச்சாகணும்னு நினைக்கிறக்கூடியவர்கள், பணம் வராது, லோன் கிடைக்காது, நான் எப்படி சார் படிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், லோன் அப்ளை பண்ணுங்கள். எதை செஞ்சாலும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாள். ஏன்னா ப பதினஞ்சு நாளில் என்ன மாற்றம் வந்து நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வாழ்க்கையில் எப்போவுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நல்ல முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுங்க, நல்ல முயற்சிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் அனுகூலமாக இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக இந்த பதினஞ்சு நாள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்காங்கன்னா நம்ம சொன்ன பலனோட அதிகமாக நடக்கும். தசாபுக்தி பதினொன்றுலேருந்து ஒரு கிரகம் தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக யோகா தசையாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக ஜாதகம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள், தசாபுத்தி வருடன் ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்க வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவெல்லாம் கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். ஆயிரரூவா சா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.